முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்ச்சைக்குரிய வெளிநாட்டு பயணத்தின் போது அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோர் அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்துள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றில் இன்று அறிவித்தார்.
குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறும் இன்று உத்தரவிடப்பட்டது.
அரச நிதியான 166 லட்சம் ரூபாவை துஷ்பிரயோகம் செய்து இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விளக்கமறியலிலிருந்து சமன் ஏக்கநாயக்க சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். வழக்கு விசாரணையின் முன்னேற்றம் குறித்து மேலதிக அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பித்து விளக்கமளித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இரண்டாவது சந்தேக நபர் சிறைச்சாலையில் இருந்தபோது வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் இவ்வாறு அறிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, இந்த இரண்டாவது சந்தேக நபர் ஊழல்வாதி என்று நான் கூறவில்லை. ஆனால் அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த குற்றவாளியைப் போன்று செயற்பட்டுள்ளார். விசாரணை அதிகாரிகள் இறுதியாக இவரிடம் பதிவு செய்துள்ள வாக்குமூலத்தில் இவர் தனது நிலைப்பாட்டை தெளிவாக கூறியுள்ளார். முதலாவது சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க டிரான்சிஸ்டாக லண்டனுக்கு சென்றதாகவும் வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திற்கு அல்லது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்கு அவர் செல்வது குறித்து தாம் அறிந்திருக்கவில்லை என அவர் கூறியுள்ளார்.
கடந்த வழக்கு தவணையின் போது நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கமைய கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திற்கு இந்த பட்டமளிப்பு விழா தொடர்பான 9 வினாக்கள் அடங்கிய பட்டியல் ஃபேக்ஸ் மற்றும் பதிவு தபால் மூலம் அனுப்பப்பட்டதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இதன்போது தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவானவர்களே, கடந்த வழக்கு தவணையின் போது நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கமைய வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்திடம் இந்த பட்டமளிப்பு விழா குறித்து 9 கேள்விகள் வினவப்பட்டுள்ளன. அதற்கு இன்னமும் பதில் கிடைக்கவில்லை. விசாரணைக்கு தேவையான விடயங்களை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த 9 கேள்விகளும் முறையாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இதன்போது விசாரணை தொடர்பாக ஏதேனும் கட்டளைகளை எதிர்பார்க்கின்றீர்களா என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலிடம் நீதவான் வினவினார். அதற்கு பதிலளித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சர்ச்சைக்குரிய இந்த பயணம் தொடர்பாக 2023ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 1ஆம் தேதி இடப்பட்ட கடிதத்தில் உள்ள கையெழுத்தை பரிசோதிக்க அதனை அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். இந்த வேண்டுகோளை கவனத்திற்கொண்ட நீதவான் அதற்கு அனுமதி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்துதிச பிணை கோரிக்கையை முன்வைத்தார்.
மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநர் வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்துக்கு செல்லவில்லை, லண்டன் பயணத்திற்கும் செல்லவில்லை. இந்த சர்ச்சைக்குரிய விமான பயணத்திற்கும் அவருக்கும் தொடர்பில்லை. அவர் 39 வருடங்கள் அரசு சேவையில் இருந்த ஒரு அதிகாரி. முதலாவது சந்தேக நபர் டிரான்சிட் பயணமாகவே லண்டன் செல்கிறார் என்பது மட்டுமே தனக்கு தெரியும் என அவர் ஏற்கனவே வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வெளிநாட்டு பயணம் குறித்து அவருக்கு முதலில் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதியே மின்னஞ்சல் கிடைத்தது. பிரித்தானியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனவினால் வெளிவிவகார அமைச்சுக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னரே ஜனாதிபதி செயலகத்திற்கு அது கிடைத்துள்ளது. அதன் பின்னரே எனது சேவை பெறுநர் இந்த பயணம் தொடர்பில் அறிந்து கொண்டார்.
தனது சேவை பெறுநர் நிதியை அங்கீகரிக்கும் பணியை மாத்திரமே செய்ததாகவும் அதன் மூலம் அவர் எந்தவித லாபமோ அல்லது சலுகையோ பெறவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, பிரித்தானியாவிற்கான உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனவினால் தயாரிக்கப்பட்ட செலவு விவரங்களின் அடிப்படையிலேயே எனது சேவை பெறுநர் இந்த நிதியை அங்கீகரித்துள்ளார். அதனை நிராகரிக்கவோ கேள்வி கேட்கவோ அல்லது தீர்மானம் எடுக்கவோ அவருக்கு அதிகாரம் இல்லை. அவர் கடிதத்திற்கு அமைய நிதி ஒதுக்கீட்டை மாத்திரமே செய்துள்ளார். நிதி ஒதுக்கீட்டில் ஏதேனும் சிக்கல் இருந்திருந்தால் அதனை வெளிவிவகார அமைச்சே நிராகரித்திருக்க வேண்டும். எனது சேவை பெறுநரால் இதனை செய்ய முடியாது. ஆகவே நிதி ஒதுக்கீட்டை மேற்கொண்டமை தொடர்பில் அவர் மீது குற்றம் சுமத்த முடியாது. இந்த விசேட காரணங்களை கருத்தில் கொண்டு தகுந்த நிபந்தனையின் அடிப்படையில் எனது சேவை பெறுநருக்கு பிணை வழங்குமாறு நான் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கின்றேன்.
இந்த பிணை கோரிக்கைக்கு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவானவர்களே, முதலாவது சந்தேக நபர் டிரான்சிட் பயணமாகவே லண்டன் செல்கின்றார் என்று தெரிந்திருந்தும் 36 மணித்தியால காலப்பகுதிக்கு 166 லட்சம் ரூபாய் அரசு நிதி பெறப்படுகின்றமை குறித்து அவர் முதலாவது சந்தேக நபரிடம் வினவியிருக்க முடியும். நாடு வங்குரோத்து அடைந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த காலப்பகுதியிலேயே 36 மணித்தியாலங்களுக்கு இந்த தொகையை அவர் அங்கீகரித்துள்ளார். நீதவான் அவர்களே, இந்த பயணம் குறித்த முதல் கடிதம் அவருக்கு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதியே கிடைத்துள்ளது. இப்போது அவர் அனைத்தையும் சரோஜா சிறிசேன மீது சுமத்த பார்க்கின்றார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மற்றும் பிரத்யேக செயலாளராக இருந்த சண்ட்ரா பெரேரா ஆகியோரும் இந்த பயணத்தில் இணைந்து அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்துள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு நான் CIDக்கு அறிவுறுத்தியுள்ளேன். இந்த சந்தேக நபர் கடந்த முறை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது சிறைச்சாலை பஸ்ஸில் இரு கைகளையும் உயர்த்தி ஜெயவேவா என கூறி ஊடகங்களுக்கு சைகை காட்டினார். அவர் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஒரு சந்தேக நபர் எப்படி அவ்வாறு நடந்து கொள்ள முடியும்? இவரை சந்திக்க முதலாவது சந்தேக நபரும் மற்றும் ஒருவரும் சென்றுள்ளனர். இதனால் சாட்சியங்களுக்கு அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இவருக்கு பிணை வழங்கக்கூடாது. நீதவான் அவர்களே, சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்படுவதை நான் ஆட்சேபிக்கின்றேன்.
மேற்கோள் நிறைவு. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமார விளக்கமறியலில் வைக்கப்படும் ஒரு சந்தேக நபரின் சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படுவதாகவும் இவ்வாறான நிலையில் சந்தேக நபரின் நடத்தை குறித்து அவதானிக்க வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். இல்லையெனில் அது குறித்து நீதிமன்றம் தீர்மானம் எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் நீதவான் சுட்டிக்காட்டினார். பிணை வழங்குவது தொடர்பான தீர்மானத்தை எதிர்வரும் பிப்ரவரி 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதவான் உத்தரவு பிறப்பித்தார்.